உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னோட எனது பேர் உமா மகேஸ்வரி. நான் மருத்துவராக பணியாற்றிட்டு இருக்கேன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். நிறைய எனக்கு இங்கே இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் மகிழ்ச்சியும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
என் என்னுடைய முக்கியமான கவலை என்னென்னா, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான். ஆன்மநேய ஒருமைப்பாடு தான். எல்லா உயிர்லையும் மனித எல்லா உயிர்லையுமே இறைவனை பார்க்கணும். இறைவனே வந்து எல்லாமா இருக்காருன்னு நான் நான் நம்புகிறேன். அது எனக்கு என்ன ஒரு பெரிய கவலைன்னா, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கிற அத்தனை போர், அத்தனை
இன்னும் கொஞ்சம் சவுண்டு குறைக்கல, விளங்க மாட்டேங்குது.
கேக்குதா?
ஆ சொல்லுங்க. ஆ
எதன் பேரால் நடந்தாலும், எதனுடைய பேரால் நடந்தாலும் அது தட்டி கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. நல்லவர்களாக ஊமையாக இருக்கும். எங்கே இங்கே அது எந்த நாடுன்னு இல்லை, அது வந்து இஸ்லாம் நாடோ எந்த நாடும் இல்லை, எங்கே அநீதி நடந்தாலும் அவர்கள் அவர்களெல்லாம் அனாதையாகவே தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த அமைப்பும் போய் அவர்களை வந்து தட்டி கேட்க முடியல. நான் ரொம்ப ஐநா சபையை நம்பிட்டு இருந்தேன். நான் ஒரு சாதாரண குடிமகனா, ஏன்னா இவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க. இப்போ ஒரு இடத்துல தேவையில்லாத போர் நடக்குது, இப்போ காசாவிலே நடக்குதுன்னு வச்சுக்குவோம், ஈழத்தில் நடந்தது. அப்போ வந்து நம் நம்ம வந்து நிறுத்த வேண்டிய இடத்துல வந்து நல்ல மனிதர்கள் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு மனசில் இருக்கிற மிகப்பெரிய வேதனை. நம்ம வந்து நம்முடைய கடமை தவறுறோம். இதுக்கு என்ன மாற்று? இப்போ இந்த கேள்வியாக நான் கேட்கல, என்னோட கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஓகே,
இதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து, நல்லவர்களாம் சேர்ந்து எங்கே நடக்கிற அநீதிக்கும் ஒரு உலகத்தில் எந்த உயிரும் தண்டிக்கப்படக்கூடாது. எத்தனையோ அப்பாவிகளை கொல்றாங்க, அவங்க வறுமையினாலையும் நிறைய விஷயங்கள் அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு உலகம் ஃபுல்லாக. மனித உரிமை மீறல்கள் வந்து ரொம்ப நமக்கு நம்ம நம்ம மனுஷன் ஏன் வாழ்கிறோம்னு நினச்சி நம்ம துக்கப்படுற அளவுக்கு இருக்குது. அதுக்கு நம்ம என்ன மாற்று செய்யலாங்கிறது தான்.
நல்லது நல்லது.
நன்றி.
டாக்டர் அவர்கள் ஒரு நல்ல சமூக நோக்கோடு கூடிய ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நிறைய அநியாயங்கள், அக்கிரமங்கள், மக்கள் பாதிக்கப்படுவது, போர் நடப்பது, கொத்து கொத்தாக குழந்தைகள் கொல்லப்படுவது, எந்த தவறும் செய்யாத அப்பாவிகள் கொல்லப்படுவதுன்னு சொல்லிட்டு நிறைய அநியாயம் நடக்குது. அதெல்லாம் ரொம்ப மனதுக்கு சங்கடமா இருக்குது. இதை நம்ம என்ன பண்றது? அதை அவங்களுடைய கேள்வியா வைக்கல, எப்படி இதை மாத்துறது, இந்த சிக்கல்ல இருந்து இந்த மனித குலத்தை எப்படி விடுவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஆதங்கத்தை கேள்வியா முன் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இது ஆதங்கப்பட வேண்டிய, ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்தான். எங்கோ நடக்குது என்று நாம அமைதியா இருந்தோம்னு சொன்னா நாளை நமக்கு நடக்கிற பொழுது உலகம் அமைதியா இருக்கும். இந்த உண்மையை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க களத்துக்கு வருவாங்க. இந்த உண்மையை யாரு புரிய மறுக்கிறாங்களோ அவங்க தான் உண்டு தான் வேலை உண்டு. நம்ம இந்த ஊரு நம்ம நாட்டு பேச்சு வழக்குல நல்லவனுக்கான அளவு ஓடல இதைத்தான் வச்சிருக்கோம். அவன் என்னப்பா, அவன் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். என்கிட்ட கேட்டீங்கன்னா ஆகப்பெரிய கெட்ட வார்த்தைன்னு தமிழ்ல இதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வம்பு தும்புக்கு போகாம இருக்கலாம், எது வரைக்கும்? எந்த வம்பும் தும்பும் நடக்காம இருக்கிற வரைக்கும். உங்க தெருவுல உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்கும்போது, அக்கிரமம் நடக்கும்போது, கொலைகளும் கொள்ளைகளும் குழந்தைகள் கொத்து கொத்தாக கொல்லப்படும் போது நான் மௌனமா இருந்தா நல்லவர்களுடைய மௌனம் தான் இந்த அநியாயம் அக்கிரங்கள் பெருகுவதன் பின்னணியில இருக்கிற முக்கியமான காரணம்.
நல்லவர்கள் வாய் திறக்கணும். அநியாயக்காரர்களை எப்படி ஒடுக்கிறது, இந்த அநியாயத்தின் கரங்களை எப்படி பிடுங்கி எறிகிறது? நல்லவர்கள் வீதிக்கு வரணும், போராடணும், உரிமைக்காக குரல் எழுப்பணும். அப்பொழுதுதான் இந்த அநியாயங்களிலிருந்து நம்ம விடுதலை பெற முடியும். மார்க்க அடிப்படையில் தீர்வு சொல்வதாக இஸ்லாம் இதை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டா, இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஆணி வேர்களில் ஒன்று அநீதத்திற்கு எதிரான போர் தான் இஸ்லாம் என்று நீங்கள் டெபினேஷன் சொல்லலாம். குர்ஆன்ல உள்ள ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொரு வசனமும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த கருத்தை உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு செய்தி சொல்றேனே, முஸ்லிம்கள் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு வசனம் அது குர்ஆன்ல. குர்ஆன் சொல்லுகிறது, உலகத்தில் எத்தனையோ சமூகங்கள் தோன்றி இருக்கின்றன, இது வரைக்கும் எத்தனையோ சமுதாயங்கள் தோன்றி இருக்கின்றன. ஆனால் தோன்றிய சமூகங்களிலேயே ஆக சிறந்த சமூகம் நீங்கள் தான். குர்ஆன் அருளப்பட்டு அதை பின்பற்றி கொண்டிருக்கிற நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். ஏன் சிறந்த சமுதாயம்? பின்னாடி காரணத்தை குர்ஆன் விளக்குகிறது. நீங்கள் தமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹௌன அனில் முன்கர், குர்ஆன்ல வருகிற வசனம் இது. இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் நன்மைகளை பிறருக்கு ஏவுகிறீர்கள், தீங்கிலிருந்து தீமைகளிலிருந்து இந்த மனித குலத்தை தடுக்கிறீர்கள். இந்த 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 சமூகம் சிறப்பு பெறுவதற்கான காரணம் தீமைக்கு எதிரான போராட்டம் தான் என்பது குர்ஆனுடைய பார்வை. சின்னதோ பெருசோ தப்பு நடந்துச்சு வாய் மூடி மௌனமா இருக்காத. சின்னது நடக்கிற பொழுது எதிர்க்க ஆரம்பிச்சா தான் பெருசு நடக்கும் போது எதிர்ப்போம். ஆமா, டாக்டர் சொன்ன மாதிரி இன்னைக்கு கொத்து கொத்தா காசாவுல கொல்லப்படுறாங்களே, உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்குதே, பக்கத்துல ஈழத்துல அவ்வளவு பெரிய சிரமங்கள் படுகொலைகள் அரங்கேறியத, குறைஞ்சபட்ச மனிதாபிமான நியாயம் உள்ளவர்கள் வாய் திறந்து பேசி இருக்கணுமா இல்லையா? அது குறித்து கண்டனங்கள் பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப எப்படிதான் அதை நம்ம அடக்கி ஒடுக்கிறது? மக்கள் போராட்டத்தின் வழியாகத்தான் தீமைகளை வீழ்த்த முடியும். மக்களில் பெரும்பான்மையினர் மௌனமாக இருக்க இருக்க நம்மளை தட்டி கேட்க எவனுமே இல்லடா அப்படின்னு சொல்லி ஆட்டம் போட ஆரம்பிப்பாங்க. அதற்கு எதிராக நின்று போராடுவாங்க. எல்லா அநியாயத்தையும் ரொம்ப ஈஸியாக நம்மள மாதிரி யாரும் இல்லை, நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு துணிவுல அநியாயங்களை வளர்த்து கொண்டே போவாங்க. அதனால அவரவர் அவரவர் தகுதிக்கேற்ப போராடுதல் என்று சொன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி போராட்டம் சாத்தியம் இல்லை. எனக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறோ அதே வாய்ப்பு உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அது போல எனக்கு இருக்காது. நீங்கள் பெரும் விஷயத்துக்காக வேண்டி பெரும் மக்கள் திரளை திரட்டி போராடுகிற வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் தெருவில், உங்கள் வீதியில், உங்கள் தெருவின் ஓரத்துல வண்டியை டூ வீலரை புடிச்சிட்டு போற நேரத்துல அநியாயமா நிப்பாட்டி சில காவலர்கள் லஞ்சம் கேட்டு கொடுமைப்படு அந்த நேரத்தில் குறைஞ்சபட்ச வாய் தரீங்க. பல நேரத்தில் வாய் திறக்க முடியாம போறதின் பின்னணியில நாமே அந்த குற்றவாளிகளா இருக்கிறோம். நம்ம இதை பத்தி கேட்டோம்னா நமக்கு எதிராக வந்து நிப்பாங்க. பல நேரங்களில் சிக்க வாய் திறக்க முடியாம அந்த சிக்கலுக்குள்ள ஏன் தள்ளப்படுறோம் தெரியுமா? நாளைக்கு நம்மளும் இந்த ரூட்ல தான் போகணும், அவருக்காண்டி இப்படி பேசணும்னா நாளைக்கு வேற மாதிரி வந்து நின்னா என்ன? எல்லாருக்கும் சமநீதியை நிலைநாட்டுங்கள் என்று கேட்பதே நமக்கு என்ன தயக்கம்னு கேட்கிறேன். நம்ம என்ன செஞ்சிருவாங்க? அரசு என்ன பண்ணிடும்? காவல் பெருசா என்ன பண்ணிடும்? ஒன்னும் பெருசா பண்ணிட முடியாதுங்க.
நானு ஒரு ஹெல்மெட் போடாம டூ வீலர்ல போய்கிட்டு இருக்கிறேன், போலீஸ் புடிச்சிட்டாங்க, எல்லாரும் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. எனக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் போய்கிட்டே இருக்கிறாங்க, பில் போடுறாங்க, சில பேர் வாங்குறாங்க. எனக்கு முந்தைய ஒருத்தர் போறாரு, என்னை போல ஒரு ஒரு பையன் அவரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு போன் காலை அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கொடுக்குறாரு. அவர் போன் எடுத்து பேசிட்டு சரி போ தம்பி நீ அப்படிங்கிறாரு. அந்த பையன் கிளம்புறான். நான் அப்படியே அந்த பையன், அவன் வண்டி, அவன் நம்பர் எல்லாத்தையும் சேர்த்து போட்டோ எடுத்துட்டேன். போட்டோ எடுத்துட்டு அடுத்து நானு என்ன அழைக்கிறார், கொடுங்க பாய் லைசன்ஸ் கொடுங்க, என்ன ஹெல்மெட் போட்டு வரலையா அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா ஆர்சி புக் என்ன இருக்கு எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அடுத்து நான் வாய் திறக்கிறேன். முன்னாடி போன ஹெல்மெட் போடலாம், எனக்கு நீங்க ஃபைன் போடணும் தான். அந்த ஃபைனை நான் அப்ஜெக்ஷன் பண்ணவோ எதிர்த்து நிக்கவோ எனக்கு எப்படி ஃபைன் போடலாம்? நான் பெரிய ஆளு, ஊர்ல அறிமுகமானவன், நான் பெரிய இயக்கம் வச்சிருக்கேன், நான் வாயே திறக்க மாட்டேன், நான் செஞ்சது தப்பு, இந்த தப்புக்கு நீங்க தண்டனை கொடுத்தாகணும். எல்லாரையும் ஒரு வரிசையில் நிக்கிறேன், அந்த தப்புக்குரிய ரசீதை கட்டிட்டு அடுத்த தடவை இந்த தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு நான் அதை நான் செய்வேன், அதை நான் மறுக்கல. ஆனா இதே குற்றம் என்று சொன்னால் எனக்கு முன்னாடி நீங்க சரி போத்தம்பின்னு அனுப்புனீங்களே, அவன் செஞ்சதும் குற்றம் தானே, அவனுக்கு ஏன் பில் போடல, அவனையே ஏன் தண்டிக்கல, நான் சும்மா விட விட மாட்டேன். இன்னும் நூறு இல்ல ஐநூறு எனக்கு ஃபைன் போட்டுக்க, இதுக்கு எனக்கு தீர்வு கிடைச்சாகணும், இங்க இருந்து நகர மாட்டேன். இது ஆக சிறிய குரல் தான் இது. அநீதத்திற்கு இப்படித்தான் அநியாயங்கள் அப்ப சின்ன சின்ன அளவுல கண்டுகொள்ளப்படாமல் நம்மளை விட்டுட்டா போதுமே, நம்மளை விட்டுட்டா போ அப்படின்னு நினைக்கிறது தான் பெரும் பெரும் அநியாயங்கள் உலகத்துல நடந்து முடிந்து பெரும் சிக்கலுக்கான காரணமாக இவைகள் தான் அமைகிறது. அதனால உங்களுடைய போராட்டங்களை நீங்க காசாவுக்கு எதிராக போராடுங்க, இலங்கை அதுக்கு போராடுங்க, ரஷ்யாவுக்கு போராடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்கள் வீட்டிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தெருவிலே, உங்கள் உங்கள் கல்வி நிறுவனத்திலே நீங்கள் பார்க்கிற அரசு அலுவலகங்களிலே நடைபெறக்கூடிய கண்ணுக்கு முன்னால் பார்க்கிற சின்ன சின்ன அவலங்களை குறைந்தபட்சம் ஒரு குரல் எழுப்பியாவது, குறைந்தபட்சம் ஒரு முழகரையாவது, ஏன் இப்படி பண்றீங்க எங்க இருக்கு? அப்படி கூட ஒரு பூனையை கல்ல எறிங்க சுருன்னு திரும்பிக்கிட்டு வரும். ஒரு பூனைக்கு இருக்கிற ரோஷம் கூடவா மனுஷனுக்கு நமக்கு இல்ல? அநியாயமாக ஒரு பூனையை தூக்கி நீங்க ஒரு கள்ளத்துக்கு போட்டீங்கன்னா, ஒரு சேவல் கோழிக்கு கல்ல விட்டு எறிங்க, ஒரு சேவல் கொத்துவதற்கு வருகிறது. ஒரு சேவலுக்கு இருக்கிற உணர்வு, ஒரு பூனைக்கு இருக்கிற உணர்வு கூடவா இந்த மனித குலமாகி நமக்கு இல்லை? நம்மை நாமே காத்துக்கொள்தல், நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், எவன் எப்படி போனாலும் பரவாயில்லை என்கிற மன உணர்விலிருந்து வெளிப்படுவதுதான் மனித குலத்தின் மேன்மைக்கும் அமைதிக்கும் உத்தரவாதம் அளிக்கும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க நினைச்சா இருக்க முடியாது. அதான் நீங்க நெசமாவே அப்படி வாழணும்னா உங்களை சுத்தி இருக்கிற சிக்கல்களுக்கு எதிராக நீங்க நின்னா தான், அங்க இருக்கிற தீமைகளை தடுத்தா தான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும். நபிகள் நாயகம் ஒரு உதாரணம் சொல்றாங்க.
கப்பல்ல ஒரு பயணம், ஒரு டீம் பயணம் பண்றாங்க. கப்பல்ல ரெண்டு தட்டு, கீழ் தட்டு மேல் தட்டுன்னு ரெண்டு தட்டு இருக்கிறது. கீழே உள்ளவங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டா மேல் தட்டுல போய் தான் தண்ணி எடுத்துட்டு வரணும். இப்ப கீழே இருக்கிறவங்க எல்லாம் திடீர்னு ஒரு நாள் கூடி பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்காக மேல போய் மேல போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது சிரமமா இருக்குது, அவங்களுக்கும் இடைஞ்சலா இருக்குது. அதனால நமக்கு தான் கப்பலுக்கு கீழே பெரிய தண்ணி கடலே ஓடிக்கிட்டு இருக்க, நாம பேசாம கப்பல்ல ஒரு சின்னதா ஓட்ட ஓடுவோம், தண்ணி தானா வரப்போவது பயன்படுத்திட்டு போயிடுவோம் என்று கீழ் உள்ளவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அவர்கள் செய்கிற இந்த முட்டாள்தனமான முடிவை அவன் போட்டா எனக்கு என்னன்னு மேல உள்ளவன் உட்கார்ந்திருந்தா அழிய போவது யார்? மேலுள்ளவர்கள் கீழ் உள்ளவர்கள் மட்டுமா என்று நபிகள் நாயகம் கேட்கிறான். இது நபிகள் நாயகம் சொல்லுகிற உதாரணம். அவன் தான் போட்டான், அவன் இடத்துல தான் போட்டான், ஆனா பாதிப்பு அவன் தான் சிகரெட் குடிச்சான், அவன் வீட்டுக்குள்ள தான் குடிச்சான், பாதிப்பு அவன் தான் மதுக்கடை வச்சான், அவன் ஏரியால தான் வச்சான், பாதிப்பு நம்ம தெருவுக்குள்ள வந்துருச்சுல, கடையை அடிச்சு நொறுக்குவோண்டா, வைக்க விட மாட்டோம்டா, நூறு பேர் எதனா வைப்பாங்களா டாஸ்மாக? உங்க ஊரே ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க, டாஸ்மாக்கு ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்களே. காரைக்கால் பாண்டிச்சேரினாலே மதுபானத்துக்கு ஃபேமஸ் ஆக்கி விடுற அளவுக்கு அது உண்மையிலே நமக்கு அது அது ஒரு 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 வெறுப்பை கோபத்தை தரணுமா இல்லையா? அப்ப உங்க புள்ள குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தெருவுல அது இருக்கக்கூடாது, அந்த ஊர்ல இருக்கக்கூடாது. சிகரெட்டே கடைகளில் விற்கப்படாவிட்டால் என் புள்ள எப்படி சிகரெட் குடிப்பான், என் புள்ள சிகரெட் குடிக்கானா மாட்டானா அப்படின்னு நான் தேட தேவையில்லை. இந்த ஊருக்குள்ள சிகரெட்டே கிடையாது, கஞ்சாவே கிடையாது, போதையே கிடையாது அப்படின்னு ஆக்கிட்டா எந்த வீட்டு புள்ளையும் குடிக்க மாட்டானே, அதுக்குள்ள என் வீட்டு புள்ளையும் அடங்குவான்ல. அப்ப இப்படி சமூக நோக்கோடு சிந்திப்பதுதான் சமூகத்திற்கு நல்லதோ இல்லையோ நமக்கு நல்லது, ஒவ்வொரு தனிநபருக்கும் நல்லது. இதைத்தான் இஸ்லாம் போதிக்கிறது. இதையே மருத்துவர் அவர்களுடைய கேள்வியின் பதிலாகவும் உங்களுக்கான ஒரு கோரிக்கையாக நான் வைத்துக் கொள்கிறேன்.